பார்க்கிறோம். லூக்கா ஒன்று பதினான்கு சொல்கிறது, உனக்கும் அநேகருக்கும் மகிழ்ச்சி உண்டாகும், அவன் மூலமாக ஆண்டவரும் மகிழ்வார். ஆண்டவருடைய பார்வையிலே அவன் பெரியவனாயிருப்பான் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை விட என்ன ஆசீர்வாதம் வேணும்? பைபிள் சொல்கிறது, இந்த பிள்ளை பிறப்பதன் மூலமாக பெற்றோருக்கு மகிழ்ச்சி, அவன் பிறப்பாலே பலருக்கு மகிழ்ச்சி, அவன் பிறந்ததினாலே வளர்ந்ததினாலே ஆண்டவருக்கு மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட பிள்ளைகள் பிறக்க வேண்டும். விருப்பம் இருக்கா நமக்கு? அப்படிப்பட்ட பிள்ளைகள் நம்முடைய குடும்பங்களிலே பிறக்க விருப்பம் என்றால், யோவானுடைய பெற்றோர் எப்படி இருந்தார்களோ, யோவான் பிறந்த சமூகம் எப்படி இருந்ததோ அப்படி இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்திலே நாம் மாற்றங்களை ஏற்படுத்துவோம். கிறிஸ்தவன் சாட்சியாக வாழ வேண்டும் ஐயா. கிறிஸ்தவன் சாட்சியாக வாழ வேணும் அம்மா. அப்படிப்பட்ட தகவுகளை நாம் பெற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளை ஐஏஎஸ் ஆக வேண்டும், ஐபிஎஸ் ஆகணும், ஜெர்மனிக்கு போகணும், யூஎஸ்க்கு போகணும், யூகேக்கு போகணும். எங்கே போனாலும் பெற்றோருக்கு சந்தோஷம் கொடுத்த கொடுக்கலன்னா ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஒரு சபையில் இருந்தப்போ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தகப்பனார் இறந்து போனார். பிள்ளை ஜெர்மனியிலிருந்து என்ன சொன்னார் தெரியுமா? அப்போ இப்போ இருக்க மாதிரியெல்லாம் வீடியோ காலெல்லாம் கிடையாது. அவர் லெட் சொன்னாராம் ஃபோனில், வீடியோ எடுத்து வைங்க நான் பார்த்துக்கிறேன், வரும்போ பார்த்துக்கிறேன், வீடியோ எடுத்து வைங்க நான் வரும்போ பார்த்துக்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பெற்றோருக்கு, சமூகத்திற்கு, நாட்டிற்கு, கடவுளுக்கு மகிழ்ச்சியை தருகின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். காரணம், இந்த பிள்ளை எப்படியாய் இருக்குமோ என்று அந்த சமூகம் வியந்ததற்கு காரணம் அடுத்த பகுதி சொல்கிறது, கர்த்தருடைய கை அவனிடத்திலே இருந்தது, அவன் மேல் இருந்தது. நம்முடைய பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய கை இருக்கிறதா? பிள்ளை ஆண்டவனை வளர்க்க வேண்டிய வழியிலே வளர்க்கு, அவன் முதிர் வயதிலும் விடாதிருப்பான். இன்னைக்கு இவ்வளவு பெரியவங்க திரளா வந்திருக்கீங்க. ஏன்? உங்க பெற்றோர் உங்களை வளர்த்துனாங்க, உங்க பெற்றோர் உங்களை ஆலயத்துக்கு கொண்டு வந்தாங்க. நீங்க உங்க பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கீங்களா? இந்த பிள்ளைகளுக்கு, இந்த பெற்றோருடைய பிள்ளைகள் எங்க?
அகில உலக ஓய்வு நாள் பாடசாலை தினத்தில் தீவிரமாக சிந்திப்போம். நம்ம பிள்ளை உயர்ந்த கல்வி, உயர்ந்த இடம் இல்லையா, நமக்கும் சமுதாயத்துக்கும் தேசத்திற்கும் ஆண்டவருக்கும் மகிழ்ச்சியை தருகிற பிள்ளைகளாக வளரணும், வாழணும். அதுவே நமக்கு ஆசீர்வாதம், அதுவே திருச்சபைக்கு சாட்சி, அதுவே ஆண்டவருக்கு புகழ்ச்சி. ஆமென்.